ஜெபிப்போம். உயிர்த்தெழுந்தவராக எங்களோடு வாழுகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உயிருள்ள உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம். நீர் எங்களோடு பேசும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி, ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் elim TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் உயிர்த்தெழுதல் பெருநாள் வாழ்த்துக்கள். மதீனா சென்றால் முகமதுவின் கல்லறையை நாம் பார்க்கலாம். பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றால் நெப்போலியன் போனோஃபார்ட் என்கின்றவருடைய கல்லறையை நாம் காணலாம். ஆக்ராவுக்கு சென்றால் தாஜ் மஹாலை நாம் பார்க்கலாம். ஆனால் எருசலேம் சென்றால் இயேசுவின் கல்லறை வெறும் கல்லறையாக இருப்பதை, திறந்த நிலையில் இருப்பதை நாம் காணலாம். கிறிஸ்தவத்தின் மையமே உயிர்த்தெழுதல் என்று சாது சுந்தர் சிங் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை அடக்கம் செய்த அந்த வாரத்தின் முதலாம் நாள் சில பெண்கள் சேர்ந்து கல்லறைக்கு சென்றனர் என்று லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் சொல்லுகின்றது. மத்தேயு மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் என்று இவர்களை குறிப்பிடுகின்றார். மார்க்கு நற்செய்தியாளர் மகதலேனா மரியாளும் யாக்கோபுவின் தாயாகிய மரியாளும் சாலோமியும் சென்றனர் என்று குறிப்பிடுகின்றார். லூக்காவோ எந்த பெயர்களையும் குறிப்பிடவில்லை. யோவான் நற்செய்தியாளர் மகதலேனா மரியாள் மட்டும் என்று யோவான் இருபதாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் கூறுகின்றார். இந்த யோவான் சொல்வது போல மரியாள் கல்லறையினிடம் சென்று கல் எடுத்து போட கண்டிருப்பதை பார்த்து அவர் ஓடி சீடர்களிடம் சென்று ஆண்டவரை கல்லறையிலிருந்து எடுத்து கொண்டு போய்விட்டார்கள், அவர்களை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்கிறார். தேவதூதன் அவர்களை பார்த்து இப்படி கலங்கி நின்ற இந்த பெண்கள் கூட்டத்தினரையும் கல்லறையினிடம் நின்றவர்களையும் பார்த்து சில பதில்களை அவர்களிடத்திலே சொல்கிறார். தூதர்கள் சொன்ன காரியங்களை இன்றைக்கு நாம் சிந்திக்கப் போகின்றோம். இயேசுவின் உயிர்த்தெழுதல் குறித்து மூன்று மிக முக்கியமான உண்மைகளை கலங்கி நின்ற பெண்களிடம் கூறுகின்றனர். இவர்கள் சொன்ன முதலாவது காரியம், உயிர்த்தெழுந்தவரை மரித்தோரிடத்தில் தேடாதிருங்கள். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அந்த ஸ்திரீகள் பயப்பட்டு தலை கவிழ்ந்து தரையை நோக்கி நிற்கையில் அந்த இரண்டு பேரும் அவர்களை நோக்கி, உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறதென்ன? சீடர்கள் கலங்கி நிற்கிற வேளையில் தூதர்கள் அவர்களுக்கு சொன்ன பதில் அல்லது அவர்கள் சொன்ன உயிர்த்தெழுதலின் செய்தி, இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிடத்தில் தேடாதிருங்கள், அவர் உயிர்த்தெழுந்து விட்டார், அவரை நீங்கள் ஏன் இறந்தவராக தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். சீடர்கள் கல்லறைக்கு வருவதற்கு இரண்டு மிக முக்கியமான காரணங்களை திருமறை சொல்கிறது. முதலாவது காரணம், இயேசுவின் உடலுக்கு, இறந்த இயேசுவின் உடலுக்கு, உயிரோடு இருக்கிறவருக்கு அல்ல, இறந்த இயேசுவின் உடலுக்கு சுகந்த வர்க்கமிட வருகிறார்கள். மற்றொன்று, இயேசுவுக்காக அழுது துக்கம் கொண்டாட வருகிறார்கள். ஆகவே இவற்றின் அடிப்படையில் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை காண்பதற்கு அவர்கள் வரவில்லை, மாறாக இறந்த ஆண்டவரின் உடலை பார்ப்பதற்கு வந்தார்கள். ஆகவேதான் சீடர்களிடத்தில் தூதர்கள் சொல்கிறார்கள், மரித்தோரிடத்தில் இயேசுவை தேடாதிருங்கள். சீடர்களைப் போல இயேசுவை மரித்தோரிடத்தில் தேடிக்கொண்டிருக்கிற விசுவாசிகள் நம்மிலும் பலர் உண்டு. நம்முடைய அனுதின வாழ்வில் கடமைகளில் இயேசுவை உயிர்த்தெழுந்தவராக காணாமல் அவரை மரித்தோராக கண்டு மரித்தோரிடத்தில் தேடிக்கொண்டிருப்பதினால் உயிர்த்தெழுந்த இயேசுவை நம்மால் அனுபவிக்க முடியவில்லை. சீர்திருத்தத்தின் தந்தையாகிய மார்ட்டின் லுத்தர் சீர்திருத்தத்தை மிகவும் வேகமாக செய்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு நாள் மிகுந்த கவலை அல்லது டிப்ரெஷன் அவரை ஆட்கொண்டது. சீர்திருத்தத்தினால் எழுந்த பல்வேறு எதிர்ப்புகள், போராட்டங்கள் இவைகளின் மத்தியில் இந்த சீர்திருத்தத்தை தொடர்ந்து என்னால் செய்ய முடியுமோ என்கின்ற கவலையினால் மிகவும் துக்கமுகமாக வீட்டிலே வந்து அமர்ந்திருந்தார். ஒன்றிரண்டு நாட்களாக அவரை பாதித்த மனக்கவலை அல்லது அழுத்தம் அவரை விட்டு மாறவில்லை. அவருடைய மனைவி கேதரின் ஃபொன்போரா என்னும் அம்மையார், அவரும் ஒரு சீர்திருத்தவாதி. மார்ட்டின் லுத்தருக்கு துணையாக சீர்திருத்தங்களிலே பல்வேறு நிலைகளில் உதவி செய்தவர். எவ்வளவோ முயன்று பார்த்தார். மார்ட்டின் லுத்தருடைய கவலையை போக்க வேண்டும் என்று முயற்சித்தும் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இறுதியில் அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அந்த எண்ணத்தின்படி வெகு விரைவாக ஒரு மரண வீட்டிற்கு செல்வது போல அவர் தன்னை தயார்படுத்தினார்.
ஜெர்மனி நாட்டில் அன்றைய நாட்களில் ஒரு மரண வீட்டிற்கு செல்லுகிற பொழுது ஒரு பிளாக் கோட், கருப்பு கோட் ஒன்றை அணிவது வழக்கம். ஆகவே தன்னை ஆயத்தம் செய்த அவர் இறுதியில் அந்த கோட்டை எடுத்து அணிந்து கொண்டு அவர் துரிதமாக சோகத்தோடு அந்த மரண வீட்டிற்கு செல்வது போல புறப்பட்டார். அவரை கண்ட மார்ட்டின் லுத்தர் தன்னுடைய மனைவியை பார்த்து கேட்டார்கள், யார் இறந்து விட்டார் என்று கேட்ட பொழுது அப்போது அவர்கள் சொன்னார்கள், இயேசு கிறிஸ்து இறந்து விட்டார், அவருடைய அடக்க ஆராதனைக்கு சென்று விட்டு வருகிறேன் என்று சொன்னாராம். அப்போதுதான் மார்ட்டின் லுத்தர் விழித்தெழுந்தார். என்னுடைய தவறை உணர்த்துவதற்காக மனைவி இப்படி செய்தார்கள் என்பதை உணர்ந்த அவர், ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், நான் ஏன் அவரை மரித்தவராக பார்க்கிறேன் என்று மீண்டும் மிகவும் உத்வேகத்தோடு எழுந்து சீர்திருத்தத்தை செய்தார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பிடுகின்றது. நண்பர்களே, நம்முடைய அனுதின வாழ்வில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்பதை நம்முடைய வாழ்வின் செயல்களில் காண்பிக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இரண்டாவதாக, சீடர்களுக்கு தூதர்கள் சொல்கின்ற இரண்டாவது செய்தி, உயிர்த்தெழுந்ததை நம்புங்கள் என்று சொல்லுகின்றார்கள். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று தூதர்கள் சீடர்களை அழைக்கிறார்கள். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நம்பும்படி கல்லறைக்குள்ளே வந்து பாருங்கள் என்று தூதர்கள் அவர்களை அழைக்கிறார்கள். இயேசுவின் கூற்றை விசுவாசிகளை விட அவருடைய எதிரிகள் அதிகமாக நம்பினர் என்பதை திருமறையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். ஏனெனில் இயேசுவை அடக்கம் செய்தவுடன் போர்ச்சேவகர்களும் அதிகாரிகளும் சென்று பிலாத்துவிடம் கேட்கிறார்கள், இந்த உடலை சீடர்கள் களவாடி செல்ல வாய்ப்பு உண்டு, மட்டுமல்ல இவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழும்புவதாக கூறியிருக்கிறார் என்று அவர் சொன்ன கூற்றை எதிரிகள் அதிகமாக நம்புகின்றனர். ஆனால் காவல் வைத்தவர்களெல்லாம் வியக்கும்படி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார். உயிர்த்தெழுந்தவுடன் அதை எப்படியாவது மறைக்க வேண்டும் என்று விரும்பிய எதிரிகள் அவர் களவாடி சென்று விட்டார் என்று வதந்தியை பரப்புகிறார்கள். இன்றும் கிறிஸ்தவர்களை விட இதர மக்களில் பலர் இயேசு உயிர்த்தெழுந்ததை நம்புகிறார்கள்.
கிறிஸ்தவர்களாக வாழ்கின்ற பலர் அவரை மரித்தோரிடத்தில் தேடிக்கொண்டிருப்பதினால் உயிர்த்தெழுந்தவரை அவர்களால் காண்பிக்க முடியவில்லை. நான் பணியாற்றுகின்ற பிலிப்ஸ்புரம் ஆலயத்தின் ஆண்கள் ஐக்கிய சங்கமாக ஒருமுறை ஒரு இல்ல சந்திப்பிற்காக நாங்கள் சென்றிருந்தோம். அந்த வீட்டிற்குள் சென்று ஜெபிக்க துவங்கும் முன்னதாக அந்த வீட்டில் உள்ள அந்த தாயார் ஓடி வந்து, பாஸ்டர், நான் சொல்லுகிற சாட்சியை கேட்டுவிட்டு நீங்கள் ஜெபியுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் பக்கத்தில் வாழ்கின்ற இதர சமய ஒரு சகோதரி எங்களுடைய ஆலயத்தில் வந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய காட்சியை பார்த்தார்களாம். உடனே மிகுந்த அதிசயத்தோடு அவர்கள் அருகிலுள்ள வீட்டிலெல்லாம் சென்று சொன்னார்களாம், இந்த ஆலயத்தில் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், நாம் வேறு புண்ணிய தலங்களுக்கெல்லாம் செல்ல வேண்டிய அவசியமில்லை, இந்த ஆலயத்தில் சென்று ஜெபித்தாலே போதுமானது என்று சொன்னார்களாம். நண்பர்களே, கிறிஸ்தவர்களை விட இதர மக்கள் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை நம்புகிறார்கள். ஆர் டபிள்யூ டேல் என்பவர் பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் இங்கிலாந்தில் சிறந்த அருளுரையாளராக விளங்கியவர். அவருடைய அருளுரையினால் பலர் மனமாற்றம் பெற்றார்கள். அவர் தன்னுடைய வாழ்வை பற்றி சொல்லுகிற பொழுது இவ்வாறு குறிப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்து உயிர்த்து வாழுகிறார் என்று ஒவ்வொரு easter பண்டிகைக்கும் மிகவும் சத்தமாக நான் அறிவித்தேன். ஆனால் கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை எனது வாழ்வில் நான் உணரவே இல்லை. என்றைக்கு அவர் உயிர்த்தெழுந்து வாழ்கிறார் என்பதை எனது வாழ்வில் காண்பிக்க தொடங்கினேனோ அதன் பின்பு மக்கள் நான் கூறுவதை கேட்பதில் இருந்த வித்தியாசத்தை நான் உணர்ந்து கொண்டேன். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார், நம்மோடு இன்றும் நம்முடைய அனுதின செயல்களில் செயல்படுகிறார் என்பதை இந்த உயிர்த்தெழுந்த நாளில் நாம் நம்புகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறார். மூன்றாவதாக தூதர்கள் சீடர்களிடம் சொல்லுகின்ற மற்றொரு செய்தி, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை நீங்கள் சீடர்களிடம் சொல்லுங்கள். உயிரோடு இருக்கிறவரை மரித்தோரிடத்தில் தேடாதிருங்கள் என்று சொன்ன தூதர்கள் உயிர்த்தெழுந்ததை நம்புங்கள் என்றும் அவர்களுக்கு சொன்னார்கள். இப்போது மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இந்த செய்தியை சீஷர்களிடம் சொல்லுங்கள் என்றும் கூறுகிறார்கள். சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஏன் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை சொல்ல வேண்டும்? இதற்கு மூன்று விடைகள்.
முதலாவது, தங்கள் தலைவர் கொல்லப்பட்டிருப்பதால் சீடர்கள் பயந்து இருக்கிறார்கள். அறைகளை பூட்டிக்கொண்டு கதவுகளுக்குள்ளே முடங்கி இருக்கிறார்கள். இரண்டாவது, அவர்களுடைய நம்பிக்கையெல்லாம் தகர்ந்து போய்விட்டது. மிகவும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். நாம் வாழ்க்கையில் தோற்றுவிட்டோம் என்கின்ற துயரமான எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. மூன்றாவது, அதிகாரிகளை கண்டு பயந்திருக்கிறார்கள். எந்த நேரமும் இயேசுவின் சீடராகிய நம்மை அவர்கள் பிடித்து துன்புறுத்தலாம் என்கின்ற அச்ச உணர்வு அவர்களிடம் இருக்கிறது. ஆகவேதான் தூதர்கள் சீடர்களிடத்தில் சீக்கிரமாக செல்லுங்கள், மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்கின்ற செய்தியை அவர்களுக்கு அறிவித்து அவர்களை தைரியப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார்கள். பயந்திருந்த சீடர்களை நாற்பது நாட்கள் ஆண்டவர் சந்தித்து அவர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களை உறுதிப்படுத்தினார். இப்படி சீஷர்கள் பெற்ற தைரியத்தினால் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் சீடர்கள் பலன் பெற்று தங்களுடைய அறைகளை விட்டு வெளியே வந்து இயேசுவை கடவுள் மரித்தோரிடமிருந்து எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகள் என்று தைரியமாக கூறினர். உயிர்த்தெழுதலின் செய்தி கவலையிலும் பாதிப்பிலும் வாழும் மக்களுக்கு சொல்லப்பட வேண்டிய செய்தி. ஞா சாமுவேல் என்னும் போதகர் இறையியல் கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றியவர். ஒரு நாள் தன்னுடைய வாழ்வின் பிரச்சனைகளால் மிகவும் சோர்வுற்று மாலை வேளையில் துயரத்தோடு நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது கீழே கிடந்த ஒரு தாளை கண்டு அதை எடுத்து அதிலே எழுதியிருப்பதை படித்து பார்த்தார். அதிலே இவ்வாறு எழுதியிருந்தது: என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்கின்ற வாசகம் எழுதப்பட்டிருந்தது. அந்த வாசகம் அவரை பலப்படுத்தியது. அவர் பெற்ற அந்த பலத்தினால் அவர் எழுதிய அந்த பாடல்தான், என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு சொல் மனமே என்கின்ற கீர்த்தனை பாடல். இந்த உலகம் பயத்திலும் வேதனையிலும் துயரத்திலும் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. கொரோனா என்னும் நோயினால் பல்வேறு அச்சத்தோடு வாழுகின்ற மக்கள் இன்றும் நம்மிடையே இருக்கின்றோம். பல முதியவர்கள் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. இன்னும் பலர் பொருளாதார சிக்கல்களினாலும் குடும்ப பிரச்சனைகளினாலும் பல்வேறு துயரங்களினாலும் கண்ணீரோடு வாழ்கின்ற பலர் உண்டு. இத்தகைய கவலையிலும் பாதிப்பிலும் வேதனையிலும் இருக்கிறவர்களுக்கு அறிவிக்கும் செய்தியே உயிர்த்தெழுதலின் செய்தி. சீஷர்களிடம் சொல்லுங்கள், அவர் மரித்தோரிடத்தில் இல்லை, உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்கின்ற செய்தியை சொல்லுங்கள் என்று தூதன் சொன்ன செய்தியை விசுவாசிகளாகிய நாம் பயத்திலும் துயரிலும் வாழ்கின்ற மக்களுக்கு அறிவித்து அவர்களை பலப்படுத்தும்படி ஆண்டவர் அழைக்கிறார்.
தூதர்கள் சீடர்களிடம் சொன்ன மூன்று உண்மைகளை நாம் கேட்டோம். நாமும் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை மரித்தோரிடத்தில் தேடாதிருக்கவும், அனுதின வாழ்வில் உயிர்த்தெழுந்து வாழும் ஆண்டவரை வெளிப்படுத்தவும், ஆண்டவர் உயிர்த்தெழுந்த செய்தியை அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்பதை என்கின்ற தைரியத்தோடு வாழ்விலும் பணியிலும் நாம் வெளிப்படுத்தி பயந்திருக்கிறவர்களை தைரியப்படுத்தவும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். உயிர்த்தெழுந்து எங்களோடு வாழுகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் உயிர்த்தெழுந்தீர் என்பதை நாங்கள் பண்டிகையாக கொண்டாடி மகிழ்கின்ற அதே வேளையில் எங்களுடைய அனுதின வாழ்விலும் நாங்கள் நீர் உயிர்த்தெழுந்திருக்கிறீர் என்பதை வெளிப்படுத்தத்தக்கதாக மரித்தோரிடத்தில் உம்மை தேடாமல் உயிர்த்தெழுந்தவராக நாங்கள் பார்க்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். நீர் உயிர்த்தெழுந்திருக்கிறீர் என்கின்ற செய்தியை கவலையிலும் பாரத்திலும் இருக்கிற மக்களுக்கு நாங்கள் அறிவித்து அவர்களை பலப்படுத்த இந்த நாளில் எங்கள் எல்லாருக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய உம்மை எப்போதும் எங்களோடு உடனிறுத்தி இந்த ஆண்டிலே பலன் பெற்றவர்களாக, அநேகருக்கு பயன் உள்ளவர்களாக, உம்மை நாங்கள் பிரதிபலிக்கிறவர்களாக வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.